Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் ஆனி பிரம்மோற்சவம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சிவகாசி அருகே திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆலயமாகும். புராதன சிறப்புமிக்க இந்த ஆலயம் குடைவரை முறையில் கட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க அம்சம். இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஆனி பிரம்மோற்சவ தேரோட்ட திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆனி பிரம்மோற்சவ திருவிழா பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதற்கு முன்னதாக செங்கமல தாயார் சமேத ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம் ஆராதனைகள் நடைபெற்றது. கருட கொடி பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதற்கு பிறகு காலை ஏழு மணி அளவில் கொடியேற்றம் நடைபெற்று முடிந்தது. முத்து பட்டர் தலைமையில் வெங்கட்ராம பட்டர் இந்த கொடியை ஏற்றினார். இதனை அடுத்து ஒன்பது தினங்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் இரவு சேமம், கருடன், அன்னம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி நான்கு ரத வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஆனி பிரம்மோற்சவ விழாவில் வரும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி இரவு கருட சேவையும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு சயன சேவையும் நடைபெறும். இந்த திருவிழாவின் சிகர விழாவான ஆனி பிரம்மோற்சவ தேரோட்டம் வரும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு ஐந்து மணிக்கு ஆனி பிரம்மோற்சவ தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.